அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கக்கூடிய செய்தி பஸ்ஸார் என்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்திற்கு ஒரு நபித்தோழர் வருகிறார். வந்து கூறுகின்றார், யா ரசூலல்லாஹ், இன்னி உரீது அன் அஹ்ருஜ இலல் பஹ்ரைனி ஃபீ திஜாரத்தின், வியாபாரத்திற்காக வேண்டி நான் மதீனாவிலிருந்து பஹ்ரைன் அப்படிங்கிற நாட்டிற்கு செல்ல இருக்கின்றேன், எனக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்கள் என்று கேட்கின்றார். பஹ்ரைன் நாட்டுக்கு வியாபார விஷயமா போறார், சம்பாதிப்பதற்காக வியாபாரம் செய்வதற்காக செல்கிறார். செல்லும் பொழுது எனக்கு ஏதாவது உபதேசம் பண்ணுங்கன்னு கேட்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா? ஸல்லி ரக்அத்தைனி, நீ பஹ்ரைன் நாட்டிற்கு செல்வதற்கு முன்னால் 2 ரக்காத்து தொழுது கொள் என்று சொன்னார்கள். இது பஸார்ல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. அப்ப வீட்டை விட்டும் வெளியேறும் சமயத்தில் 2 ரக்காத்துகள் தொழுதால் அவருடைய பயணத்தில், அவருடைய வியாபாரத்தில், அவருடைய தொழிலில் அல்லாஹ் எந்த குறையும் வைக்க மாட்டான், எந்த விதமான நஷ்டத்தையும் ஏற்படுத்த மாட்டான். இப்ப நம்ம பெரும்பாலும் வியாபாரிகளாக இருக்கின்றோம். வீட்டை விட்டும் புறப்படும் பொழுது நல்ல விதமாக ஒழு செய்து கொண்டு ஒரு 2 ரக்காத்துகள் நாம் தொழுதால் செல்லும் பாதையில் அல்லது வரும் பாதையில் வியாபாரத்தில் நம்முடைய தொழிலில் ஹராம்கள் கலந்து விடாதவாறு, நஷ்டங்கள் ஏற்படாதவாறு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பார். நம்முடைய குழந்தைகள், பிள்ளைகள் பள்ளிக்கூடங்களுக்கு செல்கிறார்களா, கல்லூரிகளுக்கு செல்கிறார்களா, அலுவலகங்களுக்கு செல்கிறார்களா, 2 ரக்கா தொழுதுட்டு போப்பா நம்ம சொல்லணும்.
தொழுதுவிட்டு சென்றால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவர்கள் எந்த நோக்கத்திற்காக வீட்டை விட்டும் வெளியேறுகிறார்களோ அந்த நோக்கம் நல்ல நோக்கமாக இருந்தால் அதில் எந்த விதமான குறைகளும் ஏற்படாமல் அவர்களை பாதுகாத்து பத்திரமாக வீட்டிற்கு கொண்டு வந்து லாபத்தோடு வெற்றியோடு அல்லாஹ் சேர்ப்பான் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல இறைவன் இந்த ஹதீஸின் அடிப்படையில் செயல்படக்கூடிய நன்மக்களாக நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் வருங்கால நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.